காத்தான்குடி பாடசாலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மண்டபத்தில் மாணவர்களுக்கு அநீதி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மத்திய கல்லூரியில் 2024 கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை செவ்வாய்க்கிழமை தமிழ் பாட பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு பரீட்சை மண்டபத்தில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. வினாத்தாள்களுக்கு வழங்கப்பட்ட நேரத்தை மட்டுப்படுத்தி ஒரு மணித்தியாலமும் 40 நிமிடங்கள் கால அவகாசம் இருந்தும் அவை மறுக்கப்பட்டு விடைத்தாள்கள் பரீட்சை மண்டபத்தில் கடமையாற்றிய மேற்பார்வையாளர்களால் பெறப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் முழுமையாக பரீட்சை வினாக்களுக்கு விடையளிக்க தவறியுள்ளதுடன் மன உளைச்சலுக்கும் உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் காத்தான்குடி மத்திய கல்லூரியில் 2 பரீட்சை மண்டபங்களில் பரீட்சைகள் நடைபெற்ற போதிலும் ஒரு மண்டபத்திலே இவ்வாறு அநீதி இடம்பெற்றுள்ளது. மாணவர்கள் தங்களது புள்ளிகள் மற்றும் பெறுபேறுகள் குறைவடையலாம் என்றும் தமிழ் மொழி பாடமானது மிக முக்கியமானது என்றும் தங்களது எதிர்காலம் இதனால் பாதிப்படையலாம் என்றும் முழுமையாக புள்ளிகளை வழங்குவதன் மூலம் இதற்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பெற்றோர்களும் மாணவர்களும் நீதி கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
8 மணிக்கு வந்திருந்தோம். 8:30க்கு எக்ஸாம். 8:30க்கு வந்து பேப்பர் வந்தாங்க. பேப்பரை நாங்கள் வாங்கின உடனே கேட்டோம், எத்தனை மணிக்கு வாங்குவீங்கன்னு. அவர் சொன்னாங்க, 11:30க்கு வாங்க வேண்டாம். பேப்பர் செஞ்சு ஒரு 1.5 மணி நேரத்தில் பேப்பரை கேட்டாங்க திரும்ப பார்ட் 1 பேப்பரை. நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டோம் அவர்கிட்ட.
இது தொடர்பான அறிவித்தல்களை அவர்கிட்ட கேட்டேன். ஏற்கனவே அது ரெண்டு தடவை முறை தடவை கேட்டேன் நாங்கள் என்ன விளக்கம் பண்ணி. ஆனால் 11:40க்கு தான் வேண்டுவோம்னு சொன்ன காரணத்தால் நாங்கள் என்ன செஞ்சோம்டா, ஆறுதலாக அதை செய்வோம்ங்கிறதுக்காக அடுத்த அந்த கட்டுரை எழுதுறது, கடிதம், அது மூலமான சம்மந்தமான விஷயங்களுக்கு நாங்கள் போயிட்டோம். இப்போ ஒரு 20 கேள்வி விவரம் செஞ்சிருக்காருந்தா அந்த கேள்வியை செஞ்சு போட்டு 20 கேள்வி விட்டு இருந்திருக்காரு மற்ற பேப்பரில் மார்க் பண்ணி. நான் என்ன செஞ்சுருந்தேன்டா, எல்லாம் செஞ்சுருந்தேன், பேப்பரில் எல்லாம் செஞ்சுருந்தேன். ஆனால் பேப்பரில் மார்க் பண்ணியிருந்தேன் நான் எல்லா விளக்கத்தையும். ஆனால் சரியாக நான் அதில் பதிஞ்சினாங்கிறது அவங்க சொன்ன அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த பதிகிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணணும். அந்த டைமுக்குள்ளே தான் அவங்க எல்லா விளக்கத்தையும் கழிச்சார். அந்த டைமுக்குள்ளே சொன்னோன்னே தான் நாங்கள் என்னென்னு கேட்டோம். அது அவருடைய அந்த இதுக்குள்ளாலே ஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். அவருடைய ஷெடியூலில் என்னது வந்து இல்லை புதுசாக ஏதாவது கொண்டு வந்தாங்களே ஏரியா அவங்க சொன்னாலாம் அந்த அப்படி வேண்ட சொல்லி என்ன மாதிரி சொன்னாங்க. 1.5 மணி 10 மணி அப்படி அந்த அளவு இருக்கும். பேப்பரை வேண்டக்குள்ள பேப்பரை வேண்டி எடுத்தாங்க. எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த அவசரமாக தான் செஞ்சு கொடுத்தோம். செஞ்சு கொடுத்ததுக்கு பிறகு எங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அந்த டைம் அந்த முடிஞ்சு. ஆனால்
மிச்சம் ஒரு அநியாயமாக தெரியுது. ஏன்னா மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு 11 வருஷ காலமாக இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு வாங்கி இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது மிகவும் கவலையான விஷயமா இருக்கு.
இப்போ இந்த மகன் இதில் எழுதியிருந்தார். அவர் 40 கேள்வியில் 18 கேள்வி தான் செஞ்சிருந்தார் இந்த எம்சிக்யூவில். மிச்சம் 22 கேள்வி செய்யலாம் போயிட்டு கடைசியாக ஒரு 5 நிமிஷம் அந்த கெப்புக்குள்ளே தான் அந்த பேப்பரை தாங்கி அந்த டென்ஷனில் கண்மூடித்தனமாக வந்து மறாதமாக இருக்கிற அந்த கேள்விகளுக்கு விடை எழுதியிருந்தார். அதுவும் 18 கேள்விக்கு தான். இப்படியான அந்த டென்ஷனில் அதுக்கு பிறகு நடந்த அந்த எக்ஸாமை கூட அவர் சரியாக செய்யாமல் விட்டிருப்பார். மிகவும் கவலையாக இருக்கு. இதுக்குரிய சரியான நடவடிக்கைகள் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு முழுமையான அந்த புள்ளிகளை பெற்று தருவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் என்று நான் பெற்றோர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை மணிக்கு அந்த பேப்பர் வாங்கியிருக்கீங்க?
10 மணிக்கு வேண்டியிருக்கேன். என் மகன் வந்து காலையில் அந்த டீச்சர்கிட்ட கேட்டிருக்காரு, இது எத்தனை மணிக்கு இந்த பார்ட் 1.
அதேபோல் இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு எந்த சட்ட நடவடிக்கையோ எந்த அதிகாரியின் இடமாற்றமோ ஒரு சரியான ஒரு நீதியை வழங்காது. அவர்களுக்குரிய நீதி என்று சொன்னால் அவர்களுக்கு இடமளிக்கப்படாத அந்த பரீட்சையிலே பெறுபவர்கள் குறைய பெற வேண்டும் என்ற நோக்கோடு செய்யப்பட்ட இந்த செயற்பாட்டுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான அந்த பரீட்சையினுடைய பெறுபேறு புள்ளிகள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்குரிய ஒரு சரியான நீதி கிடைத்ததாக அமையும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற எதிர்காலத்திலே இல்லை கடந்த காலங்களிலே பல பரீட்சையிலே இவ்வாறு அண்மையிலே புலமை பரிசு பரீட்சை கூட இவ்வாறான ஒரு குளறுபடி ஏற்பட்டது. அதனை இந்த அரசாங்கம் முன்னின்று முழுமையாக அனைவருக்கும் நீதி பகர்கின்ற அளவிலே அதனை தீர்த்து வைத்தது. அதேபோல் இப்போது நடைபெற்றிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு முழுமையான ஒரு நீதி வழங்குவதோடு இனிமேல் இவ்வாறான ஒரு நிலைமை நாட்டின் எந்த பகுதியிலும் ஏற்படாதவாறு இதற்குரிய நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு சகல அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமாக அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்ட ரீதியாகவும் இதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். எனவே எதிர்காலத்திலே இவ்வாறான துரதிர்ஷ்டமான நிகழ்வுகள் பாடசாலையிலே, அதுவும் நாம் போற்றி புகழ்கின்ற ஆசிரியர் குழாத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறக்கூடாது, இனிமேல் நடைபெறக்கூடாது என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.